அமித்ஷாவினுடைய அம்பேத்கர் நாமம், அவர் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கடவுள் பேரை சொல்லியிருந்தா மோட்சம் கிடச்சி சொர்க்கத்துக்கே போயிருக்கலாம் அப்படிங்கிறாரு.
இல்லை, அமித்ஷா சொன்ன ஒரு வார்த்தை ஒட்டுமொத்தமாக மக்களவையும் மாநிலங்களவையும் முடங்கி போயிருக்கிறது.
ஆமாம்
அது என்னமோ தெரியல, ஆவணால இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கா என்னன்னு தெரியல.
ஆமாம்,
அதானி அதானின்னு கிட்டத்தட்ட 2 வாரம் மொத்தமாக பார்லிமெண்ட் காலியாச்சு. இதுக்கு ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக தான் இவங்க என்ன பண்ணாங்க, உடனே கான்ஸ்டியூஷன் டே டிபேட்டு அப்படின்னு கிளப்பினாங்க, உள்ள கொண்டு வந்து நுழைச்சாங்க.
சம்மந்தமே இல்லாமல் கொண்டு வந்து நுழைச்சாங்க
சரி, எதிர்கட்சிகள்லாம் உள்ள விவாதிப்போன்னு வந்தாங்க. முடிச்சா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்னாங்க, எதிர்த்து ஓட்டு போடணும்னு பூரா பேரும் நேற்றுக்கு உள்ள உட்காந்துட்டாங்க.
அமளி.
இதில் இவர் அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை அப்படியே பிளான் பண்ணி டிபேட்டுக்கு கொண்டு போக வேண்டிய சூழலில் இவர் கான்ஸ்டியூஷன் டே டிபேட் ராஜ்யசபாவில் நான் முடிச்சு வைக்கிறேன்னு போய் பேசி இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சி வரிசையிலேருந்து அத்தனை பேரும் இறங்கி உள்ள சபாநாயகர் நுழையிறதுக்கு முன்னாடியே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அம்பேத்கரை பற்றி பேசி
இவர் வந்தாரு, உட்கார்ந்தாரு, லோக்சபாலெல்லாம் 2 நிமிஷம் தான், 1.75 நிமிஷத்துல கிளம்பி சொல்லி பார்த்தாரு, எதுவும் கேட்கல. சட்ட அமைச்சர் எந்திரிச்சு இல்லை இல்லை ஆச்சு போச்சுனாரு. இவங்க திரும்ப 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 அமித்ஷா மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. ஏன்னா அது ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டுங்கிறார். இன்னைக்கு அம்பேத்கர் அம்பேத்கர்னு ஆகும்னா இவங்க பேசுறது ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறாரு.
நான் என்ன கேட்குறேன், அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுறது ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்னா, இந்த ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் பேசுறாங்களே அது என்ன ஸ்டேட்மெண்ட்னே புரிய மாட்டேங்குது.
இல்லை, இன்னைக்கு அம்பேத்கர் பேரை சொல்லக்கூடியவர்கள் ஜெய் சம்விதான் கான்ஸ்டியூஷனை தூக்கி பிடிங்கிறவங்க யாரும் ஒரு எலெக்ஷன்ல தோத்த பிறகு அம்பேத்கரை விட்டுட்டு வேற ஆளை பிடிக்கிறது இல்லை.
ஆ ஆமாம்,
நீங்க உத்தரப்பிரதேசல தோத்த உடனே ஜெய் ஜெகநாத்னு மாறினது, அப்ப அது ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஜெகநாத் அப்படின்னாரு.
நீங்க அன்னைக்கு ஒரு ட்ரெண்ட்ல இருந்தது இன்னைக்கு ஃபேஷன் இதுன்னா மாறும் இல்லையா?
ரெண்டாவது அவரோட சொன்னதில் ஒரு உள்வாக்கம் நான் எப்படி பார்க்குறேன்னா, நீங்கள் அம்பேத்கர் பேரை சொல்கிறதுக்கு பதிலாக பகவான் பேரை சொல்லியிருந்தா உங்களுக்கு மோட்சமாவது கிடைச்சிருக்கும், சொர்க்கம் கிடைச்சிருக்கும். அப்படிங்கிற போது எங்களுக்கு அம்பேத்கர் பேரை சொன்னால் தான் ஏன் சொர்க்கமே கிடைக்கும்? நாங்கள் இழந்ததை பெறணும்னா நாங்கள் அம்பேத்கர் பேரை தான் சொல்லி ஆகணும். எதை சொன்னால் உங்களுக்கு வலிக்கும், எதை சொன்னால் நீங்கள் எதெல்லாம் மறைக்கிறீங்களோ அது வெளிப்படும், எதை சொன்னால் எங்களுக்கு இழைக்கப்பட்ட நியாயம் வெளிவருமோ அதை தான் நாங்கள் சொல்ல முடியும். ஸோ அப்போ எங்களுக்கு அம்பேத்கர் பேரை சொன்னால் தான் சொர்க்கம், உங்களுக்கு அம்பேத்கர் பேரை சொன்னால் வலிக்குது.
இதுதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் காலையில் ட்வீட்டா போட்டிருக்காரு. அதிக பாவம் செய்தவர்கள் தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும், நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் அரசியல் சட்டத்தின் பாதுகாப்பு பற்றியும் கவலைப்படுவோர் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை சொல்வார்கள், சொல்ல வேண்டும் அப்படின்னு காலையில ஒரு அதிரடியான பதிலடி அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
நெத்தி அடி பதில்.
அதாவது கடவுள் பேரை சொல்லி கடவுளுடைய அந்த நாமாவளியை நீங்க உச்சரிச்சு ஜபிச்சிருந்தேன்னா நீங்க சொர்க்கத்துக்கே போயிருப்பீங்கன்னா, அப்ப இங்க இந்த நாடு உங்களுடைய ஆட்சி காலத்துல யாருக்கும் சொர்க்கமாகவும் இருக்காது, ஒன்றாவும் இருக்காது அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த அர்த்தம் இருக்கு. இன்னொன்னு, உரிமை குரல் எழுப்புவது எங்களுக்கான சமூக நீதியில தொடங்கி சமத்துவத்திலிருந்து உரிமையை கேட்பது என்பதே அவங்களை அச்சப்படுத்துவதாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் கடைசி அதெல்லாம் காரணம் வந்து அம்பேத்கர் தானே, அவர் கொடுத்த கான்ஸ்டியூஷன் தானேங்கிற அந்த சப்கான்சியஸ்ல இருக்க அந்த வெறுப்புங்கிறது தான் வெளியில வந்திருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியது.
உச்சநீதிமன்ற நீதிபதிகளில் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா கடந்த 2018லேருந்து 24 வரைக்கும் ஹைகோர்ட்டுக்கு எலிவேட் ஆகி போன மொத்த நீதிபதிகள் 684. இதில் வந்து உயர்ஜாதிக்காரன் 530 பேர். அப்போ 530 பேர் உயர்ஜாதிக்காரனவே இருக்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு ஒரு ரொம்ப குறைவான மக்கள், உயர்ஜாதியை சார்ந்தவங்க ஒரு 15% 20% தான் இருக்கலாம். அவங்க 530 பேர், ஏறத்தாழ 80% மேலே போயிருக்காங்க அப்படின்னா உட்கார்றாங்க.
இருக்கிற ஜட்ஜா பூரா எப்படி அவங்களா போய் உட்கார்றாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா அந்த இடத்துல.
கேள்வி இருக்குல்ல. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? இப்போ எங்களுக்கு ரிசர்வேஷன் கிடைக்கல, எங்களை நீங்கள் உள்ள விடலைல்ல. அதில் பார்த்தீங்கன்னா தலித் ஜட்ஜஸ் அப்படின்னா 21 பேர் தான். ஏங்க கடந்த 5 வருஷத்தில் எலிவேட் ஆகி போகிறதுக்கு வெறும் 20 தலித் ஜட்ஜாக இந்தியாவில் இருக்கான். வெறும் எஸ்டியிலேருந்து 14 பேர். அப்போ நாங்களாம் எங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாது, நாங்களாம் மேலேயே போய் உட்காரக்கூடாது. அப்போ என்னன்னா நீங்கள் சமத்துவத்தை கடைபிடிக்க மாட்டீங்க. அப்போ நாங்கள் சமத்துவத்தை தான் கோரணும். சமத்துவம் எதுதோ அதே எங்களுக்கு சொர்க்கம். நாங்கள் வந்து அம்பேத்கர் தான் சொல்லுவோம், நீ ரிசர்வேஷனை கொண்டு வா, ஃபாலோ பண்ணு. நீ ஏன் வந்து எலிவேட் ஆகும்போது எல்லாமே குறிப்பிட்ட உயர் ஜாதிக்காரங்களுக்கு மட்டும் எலிவேட் பண்ணுற, எங்களை எலிவேட் பண்ணு, எங்களுக்கு என்ன தகுதி இல்லையா?
இப்போ இந்த இடத்துல அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டு அவர் சொல்றாரு இல்லையா, கான்ஸ்டியூஷன் டிபேட்ல கூட அம்பேத்கர் அம்பேத்கர்னா உங்களுக்கு எரியுதுன்னா அப்ப நீங்க என்ன பண்றீங்கிற கேள்வி வரும்ல. அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டு ஆர்எஸ்எஸ் சொன்னதுதான், உங்க ஃபோர் ஃபாதர்கள் RSSஐ சேர்ந்தவர்கள் கான்ஸ்டியூஷன் உருவாக்கத்துல என்ன பங்களிப்பு அளிச்சாங்க, தைரியமா நான் சேலஞ்ச் பண்றேன் இங்கே சொல்லுங்க அப்படின்னு கேட்டார் இல்லையா. அப்ப அந்த கேள்வி தான் அவங்கள ட்ரிகர் பண்ணியிருக்கு.
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் கான்ஸ்டியூஷன் உருவாக்கத்தை கூட விட்டுருங்க. இந்த இந்திய நாடு சுதந்திரம் அடையும் போது இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், எல்லாரும் போராடினாங்க களத்தில் வந்து. தேசபக்தியை பற்றி பேசக்கூடிய நீங்கள் எந்த சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க? வெள்ளையனே வெளியேறுன்னு காந்தி போராடினா நீ என்ன பண்ண? மசூதி பிரச்சனையை உருவாக்கி ரகலை பண்ணிட்டு இருந்த. அதுதான் இங்கே நடந்துகிட்டு இருந்துச்சு.
ஐயோ எலியை கொல்றாங்க, பிளேக் நோயின்னு எலியை பிடிச்சி கொன்னு பிள்ளையார் வாகனத்தை கொல்றாங்களே, இவங்கெல்லாம் கிறிஸ்டியன்கிறதுனாலதான் இந்து கடவுளான இதை கொல்ல பார்க்குறாங்கன்னு கிளப்பி விட்டீங்க.
கேள்விப்பட்டீங்க, திலகர்லேருந்து எல்லாரும் குழப்பீங்க.
திலகர்ல இருந்து
நான் என்ன கேட்குறேன், உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை நடத்திட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்கள் முழுக்க முழுக்க இங்கே வந்து கம்யூனல் டிவிஷனை கிரியேட் பண்ணிட்டு இருந்தீங்க. நீங்கள் வந்து உட்காந்து பிரிட்டிஷ்காரனுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதிட்டு இருந்தீங்க. அப்போது இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கு இல்லை, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் எழுதுனதுல உங்களுக்கு எந்த பங்குமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு இந்தியா அப்படிங்கிற கான்செப்ட் வேற, அது வந்து சனாதன இந்தியா.
இன்னும் சொல்ல போனால் டூ நேஷன் தியரியை நீங்க தான் முதல்ல தள்ளி விட்டதுன்னே இன்னைக்கு டிபேட் வருது இல்லையா?
100% உண்மை. அது 100% இந்து மகாசபையினுடைய ஆரம்ப காலகட்டத்தினுடைய கட்டுரைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அஃபிஷியல் பத்திரிகையினுடைய கட்டுரைகள், அவங்க தலைவர் பேசினது எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்துக்களுக்கு தனி நாடு வேணும் அப்படிங்கிறத 1920கள் கிட்டத்தட்ட 18கள்ல இருந்தே பேசினது யார் அப்படின்னா இந்த இந்து சகா அந்த டீம் தான்.
இந்து மகாசபா
நீங்கள் வந்து RSS 25 ஆரம்பிச்சிருக்கலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த டீம் வந்து டூ நேஷன் தியரி பேச ஆரம்பிச்சதை சரியான பதிலடியை வந்து RS அவங்க கொடுத்துருக்காங்க.
அந்த கிளான் தான்.
ஸோ அப்போ இந்தியாவை உடைச்சது, அதுக்கு பிறகு வந்த கலவரம், மத கலவரம், கான்ஸ்டியூஷன் எழுத விடாமல் ரப்சர் பண்ணது, இந்தியா கொடி ஏற்றுக்காம விட்டது, எல்லா ரப்சர் வேலையும் பண்ணது இந்த குரூப்பு. இந்த குரூப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதின ஒரு ஜனநாயகமான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க முயற்சி செஞ்சு அதை ஓரளவுக்கு சக்ஸஸும் பண்ணால், ஆனால் அம்பேத்கர் பேரை சொல்கிறது இவங்களுக்கு வந்து சிக்கலாக தான் மாறும். இவங்களுக்கு தேவை ஒன் நேஷன் தியரி. அதாவது எப்படின்னா, சாரி, இவங்களுக்கு தேவை ஒரு யுனைடெட் நேஷன் தியரி, ஏகாந்த அரசு. இவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க RSS நினைக்கக்கூடிய, ஆமாம், யூனிட்டரி இந்து நேஷ்டா ஒரு அது ரெண்டாவது இந்தியா வந்து 200 ஜனபதங்களாக உடைச்சி ஒரே நாடாக வச்சிருக்கணும்.
யூனிட்டரி இந்து ராஷ்டிரா, இந்து ராஷ்டிரா
அதுக்கு இந்த கான்ஸ்டியூஷன் எதிராக இருக்கு. உடனே வந்து இவங்க ரொம்ப கடுப்பாகிறாங்க.
அப்படிங்கிற பாயிண்ட்டை நம்ம ஒரு பக்கம் வச்சோம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் என்ன இருந்தாலும் பிரதமர், நீங்கள் ரெண்டு ஃபோட்டோ தான், ரெண்டுமே இந்த 2024 எலெக்ஷனுக்கு முன் பின் தான். செங்கோலை தூக்கிட்டு போகும்போது அவர் இப்படி செம்மாந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டு போவார். அவர் அந்த ஒரு ஃபோட்டோலாம் எடுத்து காமிக்கிறாங்க.
இல்லை, அவர் NCCயில் இருந்திருக்காருங்கிறது அதில் இருந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இல்லை ஒரு RSSல கம்பை பிடிச்சி நடந்து போயிருக்கலாம்.
அது அந்த கம்பு பிடிச்சி போயிருந்திருக்காருங்கிறது அந்த போஸ்ட் இருக்கும். 24ல் இவங்க கூட்டணியோட தான் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னும் போது NDA குழு கூடுது பார்லிமெண்ட்டில். கூடும்போது அங்கே இருந்து அந்த கான்ஸ்டியூஷனை போய் அப்படியே இந்த விழுந்து கும்பிடுவாப்புல, அவர் உடம்பு வளைஞ்சு விழுந்து கும்பிட்டு அப்படிங்கிறது அந்த கான்ஸ்டியூஷனை கும்பிட வச்சது இல்லை. அந்த கான்ஸ்டியூஷன் கொடுத்த வாக்குகளின் வழியாக பலமான எதிர்கட்சின்னு ஓட்டை போட்டு திருப்பி விட்டதுனால தான் இவர் போய் அங்கே போகக்கூடிய சூழல் வந்தது. ஏன்னா திரும்ப இதே இதுதான் ஆர்எஸ்ஆ தான் உள்ள சேலஞ்ச் பண்ணுறாரு. எங்களுக்கு மட்டும் 400 வந்துருச்சுன்னா நாங்கள் கான்ஸ்டியூஷனை மாற்றுவோன்னு உங்கள் கட்சிக்காரங்க பேசலையான்னு பார்லிமெண்ட்டுக்குள்ளே கேட்டதும் எந்திரிச்சு யார் சொன்னான்னு நீங்கள் சொல்லணும், இல்லைன்னா நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னுட்டு ஒரு பக்கம் நிஷிகாந்த் தூபே, இந்த பக்கம் பிரகலாத் ஜோஷி எல்லாம் கத்துறாங்க. You move privilege, நீ ப்ரிவிலேஜ் மூவ் பண்ணிக்க அப்படின்ற ரேஞ்சுக்கு இவர் நான் சேலஞ்ச் பண்ணுறேன் பண்ணு அப்படிங்கிற விஷயத்தில் பேசுறாங்க. அவர் யாரு, எப்போ பேசினாரு, நாங்கள் எப்போ கான்ஸ்டியூஷனை மாற்றணும்னா எல்லாம் டாக்குமெண்ட்டாக இருக்குது, செய்தியாக இருக்கும்போது
இருக்கு பேப்பர் பத்திரிகை செய்யறதுக்கு இது கூகுள் காலம், தட்டினா எந்த டேட்ல யார் பேசுனா அப்படிங்கிறது மொத்தமாக வந்துடும்.
மொத்தமாக வந்துடும். இந்த காலகட்டத்திலே இவங்க பொய் சொல்கிறாங்கன்னா பார்லிமெண்ட்டில் கொடுக்குற பதில்ல இருந்து எல்லாத்துலேயும் இவங்க பொய்யா சொல்லி தெரிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இவங்களுடைய நோக்கங்களுக்கு இன்னைக்கு தடையாக இருக்குது. மோடி நினைத்ததை போல 400 வந்திருந்தால் நேற்று இவங்க ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்க போகிறது இல்லை. பார்லிமெண்ட் ஃப்ளோருக்கே வராமல் வீட்டில் போய் இருந்துக்கிட்டே கூட நீங்கள் வாக்களிக்கலான்னு போட்டு நேரம் தள்ளியிருப்பாங்க அப்படிங்கிற அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா. இது அவங்கள, அதாவது ஒரு மசோதா கடந்த 10 ஆண்டுகளில் நடக்காத ஒன்று இப்போ நடந்திருக்குன்னா இது இப்போவும் சரி, இதுக்கு முன்னாடி வந்த வக்ஃபு போர்டும் சரி, மசோதாவை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே அமைச்சர் எழுந்து நாங்கள் ஜேபிசிக்கு தான் அனுப்ப போகிறோம், நீங்கள் விவாதிச்சுட்டு ஜேபிசியில் இதை முடிவு பண்ணிக்கலான்னு பிஜேபி அந்த டோன் டவுன் பண்ணி பேசுது இல்லை. இது மோடியினுடைய கேரக்டரும் அமித்ஷாவினுடைய கேரக்டரும் கிடையாது.
ஆமாம் ஆமாம்,
இந்த லெவலுக்கு இவங்ககிட்டலாம் பார்லிமெண்ட்டை முன்னெல்லாம் சம்பிரதாயத்துக்கு பார்லிமெண்ட் கூடுறதுக்கு முன்னாடி கூப்பிடுவாங்க, அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி சரி ஸ்மூத்தாக போகணும், நீங்களாம் உதவணும்னு ஒரு வார்த்தை கேட்டுப்பாங்க. இந்த முறை நீங்கள் ஒவ்வொரு முறையும் அவங்கள பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சபாநாயகர்லாம் ஓட்டு போடுற மிஷின் ரிப்பேர் ஆனது அவருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியல.
தெரியல.
ஆக்சுவலாக ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்க, இந்த மிஷின் ரிப்பேர் ஆனதும் ஆடியோவை கட் பண்ணி விட்டாங்க. லோக்சபா சன்சத் டிவி லைவ் தானே போகுது, ஆடியோவை கட் பண்ணிட்டாங்க. ஃப்ளோர் ஆடியோ வெளியில் போச்சுன்னா நீங்கள் கையாமையான்னு போகிறது வரதெல்லாம் கேட்டுறக்கூடாதுன்னு உஷாரா ஆடியோ கட் பண்ணிட்டு வீடியோ மட்டும் தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன ரொம்ப நேரமாக ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் உள்ள கோளாறானதெல்லாம் வெளியில் தெரிஞ்சது. அப்போ இவங்களுக்கு அது பெரும் பிரச்சனையாக இருக்குது.
நேற்று ஒரு சேம் சைட் கோலாக போயிட்டு, அதாவது நீங்கள் அம்பேத்கர்னு வரும் பொழுது நீங்கள் அந்த இடத்துல பிரதிநிதித்துவம், அது கல்வியில் தொடங்கி வேலை வாய்ப்புல இருந்து எல்லாத்துலேயும் வரும்பொழுது ஓபிசிஸ்க்கான இடஒதுக்கீட்டுக்கும் அவர் தான் அப்படிங்கிறத நம்ம இடஒதுக்கீடு அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளேயே அவர் தான் உறுதி பண்ணவருங்கிற அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா?
ஆமா, எல்லாரும் இடஒதுக்கீடுக்கு அவர் தான்.
இது அன்புமணி ராமதாஸ் எந்திரிச்சு சேம் சைட் கோல் அடிச்சு அது உள்ளபடியே ஷாக் ஆயிடுச்சு.
ஆமா, ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
யாரு இது,
திடீர்னு இவர் எப்படி திடீர்னு உள்ள வந்தார் அப்படின்னு.
அதாவது சொன்னது நீதானா அப்படின்ற மாதிரி சொல்.
எனக்கு அதில் ஒரு பெரிய டவுட் இருக்கு. என்ன அப்படின்னா, முக்கியமான பில்லு ஒன் இந்தியா வரப்போகுது.
ஒன் நேஷன் எலெக்ஷன்
ஆனால் ஒரு முக்கியமான விஷயம்னா அது இன்னைக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிறது குறித்து நமக்கு யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு வந்து அதாவது டேட் ஃபிக்ஸ் பண்ணாங்க, ஆனால் பார்லிமெண்ட்ல திடீர்னு எடுத்து இன்னைக்கு விவாதிக்க போறாங்க அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது. ஆனால் இவருக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கு? இவர் போய் பாராளுமன்றத்தில் உட்காந்துருக்காரு.
விப் இஷ்யூ பண்ணியிருக்காங்கல்ல, வர சொல்லி கொறடா உத்தரவு போயிருக்குல்ல, நம்பர் இல்லை, எல்லாரும் வரணுன்னும் போது அங்கேருந்து டெல்லியில இருந்து அடிச்சு கூப்பிட்டு இருந்தாதான் இவர் இங்கே ஸ்டெத்தஸ்கோப்பே மாட்டாமலாம் பார்த்துட்டு இருந்தார்ல, இதெல்லாம் விட்டுட்டு கிளம்பணும் அப்படின்னும் போது அதுக்கப்புறம் அவர் கிளம்பி போயிருக்காரு.
போயிருக்கு. ஆமாம்மா,
அதுதான் நேற்று முழுக்க முழுக்க அவர் தானே சோஷியல் மீடியாவில் மாட்டினது.
ஆமாம்,
அதாவது பிஜேபி அன்புமணி பார்லிமெண்ட்டுக்கு கிளம்பி போறாருன்னா பிஜேபிக்காரங்க ஏதோ வில்லங்கமான மசோதாவை கொண்டு வராங்க, விவகாரமான மசோதாவை கொண்டு வராங்கிறது அர்த்தம் அப்படின்ட்டு போட்டு நேற்று வச்சு ரோஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர் சொல்கிற டேட்டாக்கெல்லாம் ஆக்சுவல் டேட்டாலாம் உட்காந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ ராமதாஸ் அவர்களே திறந்து வைத்த அம்பேத்கர் சிலைகள்லேருந்து பல விஷயத்தையும் இப்போ அவங்க எடுத்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு, இந்தியா முழுக்க ஓபிசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2633 கம்யூனிட்டி இருக்குது. இதில் 10 உட்ஜாதிகள், 10 ஜாதிகள் மட்டும் 24.9% கல்வி வேலை வாய்ப்பில் இருக்கிறாங்க. 2600 ஜாதியில் 10 ஜாதி, மீதி 38 ஜாதி 25.9% ரிசர்வேஷனில் இருக்காங்க. 102 ஜாதிகள் 24.6% இருக்காங்க. 506 ஜாதிகள் 22.3% இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக 656 ஜாதிகள் 97.5% இடஒதுக்கீடை அனுபவிக்கிறாங்க. 994 ஜாதிகள் வெறும் 2.5%. 983 ஜாதிகளுக்கு இடஒதுக்கீட்டில் ஓபிசி ரிசர்வேஷனில் அரசினுடைய கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இன்னைக்கு வரைக்கும் உள்ளேயே போல அப்படின்னு நேற்று ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை அவர் பேசியிருக்காரு. இப்போ இந்த தரவுகள் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பேக் ஃபயர் ஆகணும்னு அவர் தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரா?
மோடிக்கு ஆப்பு வைக்கிறாரு.
அதுதான் நான் ஒரு ஓபிசியினுடைய தலைவன், ஓபிசியினுடைய இருந்து நான் வந்ததுனால தான் என்னை அசிங்கப்படுத்தினாங்க. கடந்த காலத்தில் ஒரு அந்த மிடில் கிளாஸ் ஓபிசிங்கிற அந்த இமேஜ் அவங்க பூஸ்ட் பண்ணாங்களா, அந்த வாக்கு வங்கியை நகர்த்துவதற்காக. எனக்கு ஆங்கிலம் தெரியாது என்பதற்காக நான் டெல்லிக்கு போன போது என்னை நான் அவமானப்படுத்தப்பட்டேங்கிறதெல்லாம் அந்த மிடில் கிளாஸை ஒரு பாஷ் இங்கிலீஷில் எலைட்டாக பேச முடியாதவர்களோட கனெக்ட் ஆச்சு. நான் ஒரு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், ஒரு ஏழை தாயினுடைய மகன், இந்த இதுல இருந்து வந்திருக்கேங்கிறதெல்லாம் இந்த ஜும்லா இருக்குல்ல, என்னோட பெரிய ஓபிசி யாருன்னு அவர் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா?
டீ கடையில் இருந்திருக்கேன்.
ஓபிசிக்கு எதுவும் செய்யல, கேஸ்ட் சென்சஸ் எல்லாம் கேட்குறீங்க. இப்போ ராகுல் காந்தி கேஸ்ட் சென்சஸ் கேட்டால் நாட்டை பிளவுபடுத்த பார்க்குறாரு. அன்புமணி ராமதாஸ் அந்த கணக்கில் தானே வருவார்.
ஆமா,
நேற்று அவர் போய் அதையும் பேசுறாரு. அப்போ அன்புமணி ராமதாஸ் ஏன் இப்படி சேம் சீட் கோல் போட்டாரு? இல்லைன்னா ஏன்னா பாமக அவங்க கட்சி ஆரம்பிச்சு இத்தனை வருஷத்துல மறந்து போன ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகப்படுத்தணும். அவங்க கட்சி லான்ச் பண்ணப்ப இங்கே சொன்னாங்க இல்லையா, 20% இடஒதுக்கீடா இங்கே உள்ள தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களுக்கான பிரதிநிதித்துவம். மத்திய அரசு வேலைவாய்ப்புகளில் 2% இடஒதுக்கீடுன்னு இருக்கு. அதுக்கப்புறம் டாக்டர் ஐயா மறந்து போயிட்டாரு. இங்கேருந்து நாங்கள் ஒரு பட்டியல் சமுதாயம் அமைச்சராகணுங்கிற அளவுக்குலாம் பெருமை பேசினார் இல்லை, எத்தனை முறை அங்கே பேசப்பட்டது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
செலக்டிவ் அம்னீஷியா, அவருக்கு செலக்டிவ் அம்னீஷியா இருக்கு.
இப்போ இந்த வார கடைசியில், இந்த மாத கடைசியில் இந்த ரயில் மேலே கல்ல விட போகிறாங்க. 10.5க்கு அண்டர் நடுங்க ஆகாசம் கிடுகிடுங்க ராமதாஸே களத்துக்கு வரமாட்டார். அவர் வீட்டில இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறத வச்சு போராட்டம். மத்திய அரசு அலுவலகங்கள்லாம் எடுத்து ஒரு போராட்டம் நடத்துக்கு சாஸ்திரி பவனை முற்றுகையிடுங்க, ஆளுநர் மலையை முற்றுகையிட்டு 2% வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு ஏன் கொடுக்கல அப்படின்னுட்டு கேட்க வேண்டியதானே, வலியுறுத்த வேண்டியதானே, முற்றுகையிடுங்க.
முற்றுகையிடுங்க. நீங்கள் சென்ட்ரல் ரயில்வே முற்றுகையிடுங்க,
இங்கே நாளை பின்ன நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதாவது இங்கே கமலாலயம் ஆஃபீஸ்க்கு வந்தாங்கன்னா அங்கே போய் கூட ஒரு முற்றுகையிடலாம்.
பாஜக அலுவலகத்தை கூட முற்றுகையிடலாம்.
அண்ணாமலைஜியை சொல்லி நாளைக்கே உடனே கேட்டு, அவர் தான் இந்த வெள்ளத்துக்கு நிதியெல்லாம் நான் பேசி வாங்கி தரேன், டங்ஸ்டனை நிறுத்துறதுக்கு நான் தான் கடிதம் போட்டெல்லாம் அண்ணாமலை பேசலார் இல்லையா? 10.5 மாதிரி அங்கே சென்ட்ரல் எங்களுக்கு 2% உள்ஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்க வேண்டியது, நீங்கள் ஏன் மறந்து போயிட்டீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. வேற ஏதோ ஒரு சில திட்டங்களோட மூவ் பண்ணுறாங்களா?
அது 100% உண்மைதான். ஏன் அப்படின்னா திடீர்னு பரபரப்பான பாப்புலிஸ்டான ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது லைம்லைட்டில் அதானி டிஸ்கஷனில் இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அதானி குறித்தான முக்கியமான விவாதங்கள் ஒட்டுமொத்தமாக மறைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து லாங் டேர்மாக வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிற கான்செப்ட் இவங்களுக்குள்ள இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். அம்பேத்கரை பற்றி விட்ட ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஏதோ வாய் விட்டு தெரியாதனமாக விட்ட ஸ்டேட்மெண்ட் கிடையாது. திட்டமிட்டு அம்பேத்கர் குறித்து ஒரு டிஸ்கஷனை கிரியேட் பண்ணணும், மடைமாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் அம்பேத்கர் வந்து, அம்பேத்கரை கூட நாங்கள் அவமானப்படுத்துவோம், யாரை காப்பாத்துறதுக்கு, அதானியை காப்பாத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து திட்டமிட்டு தான் அம்பேத்கர் பேரை பயன்படுத்தியிருக்காங்க.
அங்கதான் ராகுல் சொன்னது, நீங்க இதை திரும்ப திரும்ப ஜபிச்சிருந்தா கடவுள் பேரை சொர்க்கத்துக்கே போயிருக்கலான்னும் போதுதான் மனுஸ்மிருதியை மண்டைக்குள்ள ஏத்தனவங்களுக்கு அம்பேத்கர் பேரும் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனும் கசக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற இடத்துக்கு தான் வராரு.
கசகத்தான் செய்யும்.
இந்த சொர்க்கம், நரகம், புனர்ஜென்மம், போன பிறப்பு, இந்த பிறப்பு, இதெல்லாம் எங்கிட்ட இருந்து வரும்னா ஆப்வியஸா
அதாவது இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் இந்தியாவினுடைய 45 சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, ஐஐடி, ஐஐஎம் இது மாதிரியான கல்வி நிறுவனங்களில் 90% உயர்ஜாதிக்காரங்க தான் இருக்காங்க. இவங்க இருக்கிற வரைக்கும் அதில் உரிமை எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு எல்லாரும் ஜெய் பீம்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த அவங்க 90% அணுகிறதுக்கான காரணம் அவங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறதுனால தான். நமக்கு அந்த ரிசர்வேஷன் கிடைக்கணும்னா ஜெய் பீம் சொல்லி தான் ஆகணும். அதைத்தான் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி வந்து உணர்ந்திருக்கு, எதிர்கட்சிகள் எல்லாமே உணர்ந்திருக்காங்க. அதனால தான் அம்பேத்கரை கொண்டாடுறாங்க. அம்பேத்கர் இருந்தால்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியுங்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள் ஒன்றிணைஞ்சு ரிசர்வேஷன் அனுபவிச்சா தான் ஒரு குறிப்பிட்ட சாதி குழுவினுடைய ஆதிக்கத்திலிருந்து, ஜனநாயகமற்ற தன்மையிலிருந்து ஜனநாயகத்தை நோக்கி நகர முடியுங்கிறத கண்டுபிடிச்சதுனால தான் திரும்பி திரும்ப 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 ஜெய்பீம் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு, அம்பேத்கர் வாழ்கன்னு சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ஜெய் ஸ்ரீராம் என்கிற வார்த்தை இந்த நாட்டினுடைய தேசிய முழக்கமாக மாற்ற முடியாமல் போனதற்கு காரணம் ஜெய்பீமும் அம்பேத்கர் தான் அப்படிங்கிறது கொடுத்த எரிச்சலில் இருந்து தான் இந்த வார்த்தைகள்.
ஜெய் பீம் தான். நீங்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம், நாங்கள் எப்பவுமே ஜெய் பீம். ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறது மாற்ற முடியாத சனாதனத்தினுடைய குறியீடு. ஜெய்
எலெக்ஷன்ல ஜெயிக்கலன்னா நீங்க ஜெய் ஸ்ரீராம கைவிட்டுட்டு ஜெகநாத்துக்கு போயிருவீங்க.
போயிடலாம்.
அடுத்த எலெக்ஷன்ல தோத்தா ஜெகநாத்தையும் கைவிட்டுட்டு சாய்பாபாவுக்கு போவீங்க. அது உங்க விருப்பம். ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் அந்த பிரதிநிதித்துவம் என்பதை தாண்டி இந்த சமூக நீதிக்கான போராட்டம் என்பது தனிநபர்களையும் தாண்டி நீளும், அதற்கான ஒரு உயிர் நாடியாக அம்பேத்கரும் இருப்பார்.